வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோல மீண்டும் அமெரிக்கா பற்றிய சில தகவல்கள். அது எந்த விதத்துல பல நாட்டிலிருந்து அமெரிக்காவில் குடியேறினவர்களை ஒரு பாதிப்புக்கு உள்ளாக்கும் அப்படிங்கிறத விட இந்தியர்களை எந்த அளவுக்கு அதிக அளவுல பாதிப்புக்கு உள்ளாக்கும் அப்படிங்கிறத சில தகவல்களை சேகரித்து வச்சிருக்கேன். இதுவுமே கடந்த ஒரு 10-15 நாட்களாக ஒருமுகமாக சேகரிக்கப்பட்ட தகவல்கள் தான். இது காலதாமதம் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. என்ன சார் ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி தகவல்கள்லாம் சொல்றீங்க. நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சிறிய வேண்டுகோள், எனது வீடியோக்கள் எல்லாமே மேனுவல் ரிவ்யூ அப்படிங்கிற இதுக்கு போகுது. தயவு செஞ்சு கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. அது மாதிரி போகும்போது அது 3 நாளோ 4 நாளோ 5 நாளோ டைம் ஆகும். அதுக்கப்புறமா தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக வரும். ஸோ அதனால் நான் இதை பதிவு பண்ணி 3வது நாள் வருதோ 4வது நாள் வருதோ அந்த ஆண்டவனுக்கு வெளிச்சம். சரி, அதில் பலதும் எடிட்டிங் செய்வாங்க. இங்கே இருக்கிற Central Board of Film Certification CBFC மாதிரி கிடையாது. அவங்க நினச்சா கம்ப்ளீட்டாக வீடியோவே நிறுத்திடுவாங்க. அதனால தான் பல வார்த்தைகள் பல சொல்லாடல்கள்லாம் நான் தவிர்த்து விடுகிறேன். சரி, இப்போ இந்த வீடியோவில் என்னென்னலாம் பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு கோர்வையாக சில நிகழ்வுகள் நடந்திருக்கு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மற்றும் அவருடைய அரசு பலவிதமான அறிக்கைகள், முன்னெடுப்புகள், நடவடிக்கைகள் எல்லாம் ரொம்ப தீவிரமாக முடுக்கிவிடப்பட்டிருக்கு. ஜனவரி 2026 இருந்து அதிகப்படியாக முடுக்கிவிடப்பட்டுள்ளது. அது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் வேற மாதிரி நடவடிக்கைகள்லாம் நடந்துட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜேபி மோர்கன். இந்த ஜேபி மோர்கன் உங்க எல்லாருக்குமே தெரியும். உலகத்திலேயே மிகச்சிறந்த ஒரு பெரிய அளவிலான மேசிவ் அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வங்கி, நிதி நிறுவனம் பலதும் இருக்கு அவங்க கிட்ட. அந்த நிறுவனம் ஆசியாவிலேயே மிகப்பெரிய அளவிலான குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர் GCC அப்படின்னு சொல்லுவாங்க. நான் போன வீடியோல கூட சொல்லியிருக்கேன். ஒரு வீடியோல சென்னையில கூட முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த மாதிரி ஒரு GCCயை திறந்து வச்சாரு. அது எந்த அளவுக்கு பயன்பாட்டுக்கு வந்திருக்குங்கிறது தெரியாது. ரிப்பன் கட் பண்ணாரு, அது மட்டும் தெரியும். அதை பத்தி கூட சொல்லியிருந்தேன் ஒரு வீடியோல. ஆசியாவிலேயே மிகப்பெரிய GCC வந்து குளோபல் கேப்பபிலிட்டி சென்டரை இந்தியாவில ஜேபி மோர்கன் ஆரம்பிக்கிறதாக முடிவு செய்து அறிவிப்பு செய்து விட்டார். முடிவு செஞ்சுட்டாங்க, வரப்போகுது. பல பில்லியன் டாலர் அதனுடைய பொறுமானம் இருக்கும், வேல்யூ. இதை தவிர சமீபத்துல என்னென்னலாம் செய்திகள் படித்தேன் அப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான கம்பெனிகள் அமேசான், மைக்ரோசாஃப்ட், காக்னிசன்ட், அப்புறம் ஜேபி மோர்கன், இந்த மாதிரி பல கம்பெனிகள் இந்தியாவில் வந்து தங்களுடைய ஆபீஸை திறக்க போறாங்க, தொழில்களை ஆரம்பிக்க போறாங்க. ஏன் சார் அமெரிக்காவில் என்னாச்சு? அதுதான் விழுந்துகிட்டு வருது. அதை வந்து நம்ம யாரும் நம்புறதுக்கு தயாரா இல்லை. குறிப்பா அமெரிக்க வாழ் இந்தியர்கள் வந்து அதை நம்ப தயாராகவே இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்க, மிகப்பெரிய நிறுவனங்கள் எல்லாமே, அதுவும் ஜேபி மோர்கன் அப்படிங்கிற கம்பெனி எல்லாம் அமெரிக்காவினுடைய டீப் ஸ்டேட்னு சொல்லக்கூடியதுல ஒரு சக்தி வாய்ந்த பொசிஷன்ல இருக்கக்கூடிய பேங்க். அது மிக சக்தி வாய்ந்த பொறுப்புல இருக்கக்கூடியவங்க. டீப் ஸ்டேட்ல பல முன்னெடுப்புகள், பல முடிவுகள்லாம் அந்த பேங்க் மூலமா எடுத்து செய்வாங்க. அந்த மாதிரி டீப் ஸ்டேட்ல இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கிற அளவுக்கான உண்மைகள் விவரங்கள் எல்லாம் நமக்கு தெரியல, அவ்வளவுதான். ஏன்னா நம்ம அவங்கள விட புத்திசாலின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அதை தொடர்ந்து எப்ப ஜேபி மோர்கன் போறாங்களோ உடனே எல்லாரும் கிளம்புறாங்க. அங்க நிறைய கம்பெனிகள். கிட்டத்தட்ட முதல்ல ஒரு செய்தி வந்தது, அதை படிச்ச போது நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா 32,000 எம்ப்ளாயிஸ் வேலைக்கு அமர்த்த போறாங்க இந்த கம்பெனி எல்லாமே. இது ஒரு பக்கம் இருக்குங்களா. சமீபத்துல நான் படிச்சேன், இந்திய கம்பெனிகளால டிசிஎஸ், விப்ரோ இந்த மாதிரி கம்பெனிகள் வேலை இருந்து ஆளை எடுக்கிறாங்க. சமீபத்துல நான் படிச்சேன், கிட்டத்தட்ட ஒரு 3000 பேர் வந்து டிசிஎஸ்ல எடுத்துட்டாங்க. வெளியில 3000ன்றாங்க, உள்ளுக்குள்ள 10,000 கூட இருக்கலாம் அப்படிங்கிற செய்திகள்லாம் கூட வருது. விப்ரோல இருந்து ஆள் எடுக்கிறாங்க. ஒரு பக்கம் இந்திய கம்பெனிகள் தங்களோட கம்பெனியில வேலை செய்யக்கூடியவங்க வெளியில தள்ளுறாங்க, இன்னொரு பக்கம் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கம்பெனிகள் இந்தியாவில வந்து தங்களுடைய அலுவலகங்களை திறந்து தொழில் செஞ்சு சர்வீசஸ் எல்லாம் இன்னும் அதிகாரத்துல எடுத்து செஞ்சு அதற்கு தேவையான வேலைக்கு ஆட்களை சேர்க்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு அதாவது என்ன சொல்றதுன்னா ஒரு கான்ட்ராஸ்டா ஒரு நடவடிக்கை போயிட்டு இருக்கு. சரி, இதுல என்ன முக்கியமா தெரிஞ்சுக்கணும்னா அவங்களுக்கு ஏதோ விஷயம் தெரிஞ்சிருக்கு, கண்டிப்பா தெரிஞ்சிருக்கு. என்ன, டாலர்னுடைய வீழ்ச்சி அடைய போகுது, டி டாலரைசேஷன் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஆகிக்கிட்டே வருது. உடனே கேட்காதீங்க சார் ட்ரம்ப் வந்து வெனிசுலாவை பிடிச்சிட்டாரு, கிரீன்லாந்தை பிடிச்சிட்டாரு. நான் வரேன், அதுக்கு வெனிசுலாவை பத்தி ஒரு வீடியோ போட போறேன், கிரீன்லாந்தை பத்தியும் சொல்ல போறேன். எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக பார்க்கலாம். கொஞ்சம் தாமதமாக இருக்கு. எதனால அப்படின்னா நான் என்ன ரெக்கார்ட் பண்ணாலும் அது லேட்டாக தான் வரும். அதனால கொஞ்சம் எனக்காக பொறுத்துக்கிட்டு ஆதரவு கொடுங்க. சரி, இப்போ அடுத்ததை என்ன பார்க்கலாம் அப்படின்னா டாலர் டி டாலரைசேஷன் வந்துட்டு இங்கே உடனே வந்து ருப்பியை பற்றி பேசுவாங்க. தயவு செஞ்சு அதை ஒரு ஓரமாக வச்சிருங்க. அப்புறமா நான் அதை சொல்கிறேன். அது மிகப்பெரிய வல்லுநர்களுக்கே புரியாத ஒரு குழப்பமான செய்தி அது. நம்ம வந்து நம்ம அரசை நம்புவோம், அவ்வளோதான். சரி, அடுத்ததா என்ன, அமெரிக்க பொருளாதாரம் விழுந்துட்டு விலைவாசி கனபனன்னு ஏறிக்கிட்டு இருக்காங்க. பைத்தியக்காரத்தனமா டேரிஃப் டேரிஃப் டேரிஃப்னு போட்டு தள்ளுறாரு. அந்த டேரிஃப் யார் கொடுக்க போறாங்க? 100 ரூபாய்க்கு ஒரு டிஷர்ட் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செஞ்சா அது மேல 50% டேரிஃப், 150 ரூபா ஆயிடும். அந்த 50 ரூபாய அமெரிக்க அரசாங்கமா கொடுக்க போகுது? கிடையவே கிடையாது. அறிவிப்பு செய்தார், $2,500 ஒவ்வொருத்தருக்கும் நான் பேங்க்ல போடுவேன்னாரு. இன்னி வரைக்கும் செய்யல. ஆனா இங்க மோதியை குறை சொல்லி, அவர் சொல்லாத, அவர் சொன்னாதான் இங்க குறை சொல்லிடுவாங்க. 15 லட்சம் 15 லட்சம் இன்னும். அது ஃபுல் வீடியோ அப்படியே ஹிந்திலேருந்து தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி மேடமோட உட்காந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன், கொஞ்சம் தயவு செஞ்சு பாருங்க அதையும். சரி, அடுத்ததா அவர் அங்க கொடுக்கல, அங்க மக்கள் கொதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாகா கும்பல் இருக்கு இல்லைங்களா, அதை கும்பல் தான் சொல்லுவேன் நான். அவங்க வந்து பயங்கர கொதி நிலையில இருக்காங்க, என்ன செய்யறதுன்னு தெரியல. சரி, அந்த மாதிரி வேலை வாய்ப்பு குறைஞ்சிக்கிட்டு வருது, பண வீக்கம் அதிகமாகுது, உணவுப் பொருட்கள் விலைகள்லாம் கண்ணாப்பின்னு எகுறுது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல அமெரிக்கா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வீழ்ச்சியை நோக்கி போய் கொண்டிருக்கு. 200 வருஷம் ஆண்டுட்டாங்க. அதுவும் குறிப்பா சொல்லணும்னாக்க இரண்டாம் உலக போருக்கு அப்புறமா கிட்டத்தட்ட 1945ல இருந்து வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரு 80 வருட காலம் உலகத்தின் முடிசூடா மன்னன் மாதிரி ஒரு அயோக்கியத்தனம், அதுக்கப்புறம் ஒரு அரகன் பிஹேவியர், இதெல்லாம் அமெரிக்கா கிட்ட இருந்தது. இப்ப இன்னும் அதை அவங்களால விட முடியல. அதே மாதிரியே பேசிக்கிட்டும் செயல்பாட்டிலையும் இறங்கி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது கொஞ்சம் கொஞ்சமா வீழ்ச்சி அடைஞ்சிக்கிட்டு வருது. இதை உணர்ந்துட்டாங்க. இந்த மாதிரி டீப் ஸ்டேட்டுக்கு மிகப்பெரிய அளவுல பங்காற்றக்கூடிய கம்பெனிகள், பேங்குகள், இண்டிவிஜுவல்ஸ் அவங்க எல்லாம் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுக்கு அத்தாட்சியா இன்னொரு முக்கியமான செய்தி உங்க கூட ஷேர் பண்ண. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நத்தானியல் சிஜே ராத்ஸ்சைல்டு சார், இந்த ராத்ஸ்சைல்டை பத்தி 3-4 வீடியோ போட்டிருக்காங்க. தயவு செஞ்சு முடிஞ்சதுன்னா போய் பாருங்க. அதை ராத்ஸ்சைல்டு வந்து டீப் ஸ்டேட்ல அசைக்க முடியாத ஒரு பொசிஷன்ல இருக்கிறதா சொல்லுவாங்க. அவரு நம்ம உடனே கேட்கலாம், சார் ஜார்ஜ் சோரோஸ் வந்து ரொம்ப பிரபலமானவர், டீப் ஸ்டேட்ல முக்கியமானவர்னா, அவர்லாம் ஆக்சுவலா கடை நிலையில இருக்கிறவங்க. ராத்ஸ்சைல்டு, ராக்கோஃபெல்லர் அவங்களாம் தான் மேல இருக்கிறவங்க. ஜார்ஜ் சோரோஸ் ஒன்றும் அவ்வளோ இம்பார்ட்டன்ட். அந்த இம்பார்ட்டன்ட் அவ்வளவு முக்கியத்துவம் இல்லாத ஒரு நபரே இந்த அளவுக்கு போட்டு பாக்குறாருன்னா ராத்ஸ்சைல்டு மாதிரி இருக்கிறவங்க எந்த அளவுக்கு போட்டு போறோம்? ஏன்னா உலகத்துல இன்னைக்கு வந்து மிகப்பெரிய பணக்கார குடும்பங்கள்ல ராத்ஸ்சைல்டு குடும்பம் ஒன்று. அதை நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. அதை அவங்க என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதுல வந்து நத்தானியல் சிஜே ராத்ஸ்சைல்டு அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர், ஃபைனான்சியல் சிஸ்டம் ரீசெட், நல்லா கவனிங்க, financial system reset, prepare your ASS, அந்த வார்த்தையை நான் எனக்கு சொல்றதுக்கு கொஞ்சம் அருவருப்பா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் பதிவு போட்டிருக்காரு. இவர் வந்து எக்ஸ் தளத்துல இந்த பதிவை போட்டுட்டு மிக மிக முக்கியமான நபர் டீப் ஸ்டேட்டுங்க, இவர் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. இன்னும் 2 பேர் என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க இவ்வளவு கடுமையா விமர்சனம் வைக்கல, சாதாரண விமர்சனம். அது என்னன்னு பார்க்கலாம். ஜெரோம் போவல், இவர் வந்து ஃபெடரல் ரிசர்வ்னுடைய சேர்மன். அதாவது நம்மளுடைய RBI இருக்குங்களா, அது மாதிரி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஃபெடரல் ரிசர்வ்னுடைய சேர்மன். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, நோ ரிஸ்க் ஃப்ரீ பாத், இனிமே வருங்காலத்துல எந்த விதமான சங்கடமும் இல்லாமல் ரிஸ்கே இல்லாத ஒரு வழித்தடம் அமெரிக்காவிற்கு கிடையாது, அமெரிக்காவில் கிடையாது அப்படிங்கிறார். அமெரிக்காவுக்கும் கிடையாது, அமெரிக்காவிலும் கிடையாது அப்படிங்கிறார். அந்த ஜெராம் போவல் என்ன சொல்றாரு அப்படின்னா, 2 முக்கியமான விஷயத்தை பத்தி அவர் பேசியிருக்காரு. ஒண்ணு வந்து பணவீக்கம், அதாவது இன்ஃபிளேஷன் அப்படின்னு சொல்லலாம். இன்ஃபிளேஷன் வந்து நீங்க ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கல அப்படின்னா உங்களுடைய சேமிப்புகள் எல்லாம் அர்த்தமற்றதாகிவிடும். எப்படின்னா, இப்ப 100 ரூபாய், ஒரு உதாரணத்துக்கு, உடனே சார் ரூபாயா இல்ல டாலரான்னு, ஒரு உதாரணத்துக்கு 100 ரூபாய் எடுத்து அதுக்கான வட்டி உங்களுக்கு 6% கிடைக்கும். அப்ப 106 ரூபாய். ஆனா இன்ஃபிளேஷன் மட்டும் 7% இருந்ததுன்னா அந்த 6 ரூபாய்க்கு அர்த்தமே இல்லை. ஏன்னா நீங்க 106 ரூபாய் கொடுத்தாலும் போன வருடம் வாங்கின பொருளை வாங்க முடியாது, 107 ரூபாய்க்கு தான் வாங்கணும். அப்ப என்ன ஆகுதுன்னா உங்களுடைய 100 ரூபாயினுடைய மதிப்பு 1 ரூபாய் குறைந்து விடும். அதைத்தான் அவர் என்ன சொல்றாரு, ஜெரம் போவல் என்ன சொல்லியிருக்காருன்னா, Inflation will eat away, destroy your savings அப்படிங்கிற மாதிரி அது ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு. அடுத்தது அவர் இன்னொரு முக்கியமான பாயிண்ட், ரிசெஷன். ரிசெஷன் வந்ததுன்னா என்ன வரும் அப்படின்னா வேலை இல்லா திண்டாட்டம். ரிசெஷன்னா மந்த நிலை, பொருளாதார மந்த நிலை வரும். பொருளாதார மந்த நிலை வந்ததுன்னா, தேக்க நிலை வந்ததுன்னா வேலை வாய்ப்புகள் குறையும். ஸோ ஆக மொத்தம் இந்த டபுள் வேமி அப்படின்னு சொல்றாங்களே அந்த மாதிரி ஒரு பக்கம் பணவீக்கம் இன்ஃபிளேஷன், இன்னொரு பக்கம் மந்த நிலை, அதன் மூலமாக வேலை வாய்ப்புகள் இழப்பு. புதிய வேலை வாய்ப்புகளை விட்டுருங்க, அது வருதா என்னங்கிறது அடுத்த பிரச்சனை, இருக்கிற வேலை வாய்ப்புகளே போயிடுங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது டபுள் வேமி, இரண்டு பக்கமுத்திலிருந்தும் இடி. அப்ப யாரு பாதிக்கப்படுவாங்கன்னா இந்த பெரிய பெரிய தலைகள் இருக்குல்ல, அது இல்லை, எல்லாம் கீழே இருக்கிற காமன் மேன் அப்படின்னு சொல்லலாம். இதை பத்தி தான் நான் போன 2-3 வீடியோல சொல்லியிருந்தேன். வெண்டிஸ் போன்ற பல நிறுவனங்கள், மேக்டொனால்ட், அவங்கெல்லாம் பல தன்னுடைய அவுட்லெட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வியாபார இடங்களெல்லாம் மூடுறாங்க. வியாபாரம் இல்லை, உணவு, அதாவது உணவுப் பொருட்களினுடைய விலையேற்றம் மிக அதிகமாக ஆகிக்கொண்டு வருகிறது. இதுதான் முக்கியமான செய்தி. இது ஒரு பாயிண்ட். இவர் இதை பத்தி சொல்லிட்டு இன்ஃபிளேஷனை கண்ட்ரோல் பண்ணலாம். ஃபெட் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மேனிப்புலேட் பண்ணி மேலேயோ கீழேயோ இறக்கி ஏத்தி எதை செஞ்சு இன்ஃபிளேஷனை கண்ட்ரோல் பண்ணலாம். இல்லையா ரிசெஷனுக்கு வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா டாலர் அடிச்சு கம்பெனிகளுக்கு கொடுத்து புதிய தொழில் தொடங்குங்க அப்படிங்கிற மாதிரி செய்யும். டாலர் அதிகமா வெளியில வந்துச்சுன்னா பணப்புழக்கம் அதிகமாகும். பணப்புழக்கம் அதிகமாச்சுனாக்க விலைவாசி உயரும். ஃபெடரல் வந்து அவர் ஜெரோம் போவல் சொல்றாரு, நாங்க வந்து மாட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. நாங்கன்னா யாரு? அமெரிக்கன். அவங்க மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டையும் எங்களால செய்ய முடியாது, திட்டவட்டமா சொல்லிட்டாரு அவர். சரி, இதுல வந்து யாரு மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படுவாங்க? அமெரிக்க மக்கள் பாதிக்கப்படும். அமெரிக்க மக்கள் வந்து உடனே அவங்களுடைய கோபம் யார் மேல திரும்பும்? நம்ம ஏன்டா இவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படின்னு அதை திறமையாக திருப்பி விடப்படும். இங்க எப்படி எதை எடுத்தாலும் குறிப்பிட்ட பல ஜாதியினரையோ இல்லையோ எதையோ திருப்பி விடப்பட்டு ஏதாவது ஒண்ணு சொன்னீங்கன்னு வச்சுங்களேன், பாஜக மதவாத அரசு கட்சி அப்படின்னு திருப்பி விட்டுருவாங்க. அந்த மாதிரி திருப்பி விடப்பட்டு அவங்க இந்தியர்களுக்கு எதிராக தான் திருப்பி விடுவாங்க. அதை திறமையா ட்ரம்ப் பல அறிவிப்புகள் மூலமா செஞ்சுக்கிட்டே வர்றாரு. அதைத்தான் இந்த வீடியோல நான் உங்க கூட ஷேர் பண்ணேன். ஆக மொத்தம் இந்தியர்களுக்கு அங்க பாதுகாப்பு மெல்ல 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 குறைந்து வருகிறது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான. இதை தவிர இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, சார் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து ஒரு பபுள் அப்படிங்கிறத ரே டாலியோ அப்படி அது 80% டுவாக்கும். அதே மாதிரி அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸனுடைய அடிப்படையில பங்கு மார்க்கெட்ல இருக்கக்கூடிய பங்குகளின் வர்த்தகமும் அதனுடைய விலைகளும் ஏற்கனவே பபுள் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்ப எப்ப வெடிச்சு சிதறப்போகுதுன்னு தான் இருக்கு. அது 80% அதனுடைய விலைகள் எல்லாம் ஏற்றம் அடைந்தாச்சு, எல்லாமே ஆர்டிபிஷியலி ஜாக்ட் அப் பிரைஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கடைசி 20% என்ன பண்ணுவாங்கன்னா அதுதான் வந்து ஒரு ஹைப் ஸ்டேஜ் அப்படிங்கிறாரு. அதாவது உணர்ச்சி பூர்வமா அப்படியே உந்தப்பட்டு இனிமே, அதாவது ஒரு வார்த்தை ஒண்ணு சொல்லுவாங்க, ஃபோமோ அப்படின்னு, ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் அப்படின்னு, FOMO அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயோ இந்த பங்கு ஏற்றத்தை நான் மிஸ் பண்ணிட்டேனோ, சரி போய் அவசரமா வாங்க, அதுதான் யுஃபோரியா ஸ்டேஜ், ஹைப்பர் ஸ்டேஜ் அப்படின்னு. அந்த யுஃபோரியா ஸ்டேஜ், ஹைப்பர் ஸ்டேஜ் இன்னும் 20% தான் இருக்கு. அந்த 20%ல தான் இந்த ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் சொல்லக்கூடிய மாட்டிப்பாங்க, அவங்க தள்ளி நிற்கிறது நல்லதுன்னு ரே டாலியோ மிகப்பெரிய ஒரு பொருளாதார வல்லுனர், பலராலும் மதிக்கப்படக்கூடியவர், வெட்ட வெளிச்சமா சொல்லியிருக்காரு அவர். மாட்டிக்காதீங்க தயவு செஞ்சு, இன்னும் 20% தான் இருக்கு, என்னைக்கு வேணாலும் விழுந்துச்சுன்னா செமத்தியான அடி விழும். ஏன்னா எல்லாமே சர்க்குலர் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறார். அதை பத்தி தகவல் எடுத்து வச்சிருக்கேன், ரெக்கார்ட் பண்ணி வீடியோ போடுறதுக்கு எனக்கு நேரமே கிடைக்க மாட்டேங்குது. சரி, வருவோம், கண்டிப்பா அதை பத்தி பார்க்கலாம் நம்ம தெளிவா. சரி, இப்போ வந்து முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, ஆக மொத்தம் நமக்கு என்ன தெரிய வருது? பொருளாதாரம் வீழ்ச்சி, பங்குச்சந்தை வீழ்ச்சி, வேலை வாய்ப்பின்மை, பொருளாதார மந்த நிலை, டாலரினுடைய வீழ்ச்சி, டாலரே வந்து இருக்குமா இருக்காதான்ற ஸ்டேஜில் வந்தாச்சு. ஏன்னா உலகத்தின் 40% மக்கள் தொகை கொண்ட நாடுகளான ஆப்பிரிக்கா, இந்தியா, சைனா போன்ற நாடு, ரஷ்யா போன்ற நாடு, அது தவிர பிரிக்ஸ் குழுமம் எல்லாருமே டாலர் மூலமாக செய்யும் வர்த்தகத்தை தவிர்த்து வருகிறார்கள். அதற்கான பல முன்னெடுப்புகள் செய்யப்பட்டுள்ளன. 40% டாலர்ல வியாபாரம் முடங்குச்சுன்னா கண்டிப்பா ட்ரம்புக்கு பயங்கர கோவம் தான் வரும். அவரால் ஒன்றும் செய்ய முடியாது. அமெரிக்க ஒரு தரம் எப்பவுமே ஒண்ணு நல்லதுதான் சார், முடிஞ்சு போச்சு அப்படின்னா அது அவ்வளவுதான், அதோட முடிஞ்சுது, ஆட்டம் க்ளோஸ் தான், அது ஒன்றும் செய்ய முடியாது. அந்த மாதிரி இருக்கும்போது எப்படி அமெரிக்கா மீண்டு வர முடியும்? வீழ்ச்சி வந்து, அதாவது நீங்க எவ்வளவுதான் முட்டு கொடுத்தாலும் இன்னும் சரிவுது. அந்த சரிவுக்கு ஒரு முட்டு கொடுப்பீங்க, அந்த முட்டு கொடுக்கறது சேர்த்து சரியும். அந்த மாதிரி தான் சொல்றாங்க பல வல்லுநர். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இதுக்கு நடுவுல சில முக்கியமான தகவல்கள் வந்து இது அறிவிப்பாகவே வந்து முதல் அறிவிப்பா எதை பார்க்கலாம் அப்படின்னா, பலருக்கும் வந்து இந்தியர்களை குறிப்பா என்ன செய்வாங்கன்னா, சில பேர் வந்து டூரிஸ்டாவே போறாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அங்க போயிட்டு ஒரு 3 மாசம் விசா எடுத்துக்கிறாங்க, இல்ல ஒரு மாசம் விசா எடுத்துக்கிறாங்க. அங்க போயிட்டு குழந்தை பிறந்த அந்த கடைசி குழந்தை பிறக்கிற சமயத்துல அங்க போயிடுறாங்க. எப்படியோ போறாங்க, அதுக்கு 1008 ப்ரொசீஜர் இருக்கும், ஆனாலும் எப்படியோ போயிடுறாங்க. போயிட்டு அங்க போய் என்ன பண்றாங்கன்னா, குழந்தை அந்த அமெரிக்காலேயே பிறக்கிற மாதிரி பாத்துக்கிறாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா, நேச்சுரலைசேஷன் சிட்டிசன்ஷிப்னு ஒரு கேட்டகரியில அந்த குழந்தைக்கு, அமெரிக்காவிலேயே பிறந்த குழந்தைக்கு சிட்டிசன்ஷிப் கிடைச்சு. ஆனா அது என்ன ஆகும், 18 வயசு வரைக்கும் தான். அதுக்கப்புறமா தான் அதனுடைய சிட்டிசன்ஷிப்பை உறுதி செய்வாங்க. அதுகிட்ட கேட்பாங்க, அந்த 18 வயசு ஆன உடனே நீ அமெரிக்கா சிட்டிசனா இருக்கிறியா இல்ல உங்க அம்மா அப்பா மாதிரி இந்திய சிட்டிசனா இருக்கு, அந்த விருப்பப்படி அவங்க அந்த குழந்தை அமெரிக்கன் சிட்டிசனா ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுடைய டிபெண்டா இந்த அம்மா அப்பா அங்க போய் இருந்துருவாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இருந்து ஒரு green card அப்ளை பண்றது, அதுக்கப்புறம் சிட்டிசன்ஷிப் போறது, சாத்தியக்கூறுகள் அதிகமா இருந்தது. உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.